ஓய்வுக்கு பிறகு ஒருபோதும் அரசு பதவிகளை ஏற்க மாட்டேன் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தின் 52வது தலைமை நீதிபதியாக BR Gavai கடந்த மாதம் பொறுப்பேற்றார். தலைமை நீதிபதியாக பதவியேற்றதில் இருந்து அரசியலமைப்பு சட்டத்தின் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தி பேசி வருகிறார். இந்நிலையில் இங்கிலாந்து உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற வட்டமேசை விவாதத்தில் பேசிய அவர், நீதிபதிகள் ஓய்வு பெற்றவுடன் அரசு பதவிகளை ஏற்றுக்கொள்வது, தேர்தலில் போட்டியிடுவது போன்ற செயல்கள் நீதித்துறையின் மீதான மக்களின் நம்பிக்கையை குறைக்கிறது என்றார். ஓய்வுக்கு பின் ஒருபோதும் அரசு பதவிகளை ஏற்க மாட்டேன் என தான் உறுதி எடுத்துள்ளதாகவும் BR Gavai தெரிவித்தார்.